Hi friends, welcome to our channel Swathijai lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிஸ்டர் நம்ம கமெண்ட் செக்ஷன்ல கேட்ட கொஸ்டினுக்கு தான். என் கணவர் வர வருமானத்தை என்கிட்ட கொடுக்க மாட்டார், அவரே பார்த்துப்பார் வீட்டை. இல்லத்தரசியாக இருந்து நான் எப்படி சேமிக்கிறது? சேமிப்பு savings பண்ண கூட செலவாகுதே, சேமிப்பு பண்ணா கூட எனக்கிட்ட செலவாகுதே, அதை நான் எப்படியெல்லாம் நான் ஃபாலோ பண்ணி சேவிங்ஸை பண்றது? இன்னைக்கு அந்த வீடியோ தான். வீடியோ போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம். ஜெயச்சந்திரன் பள்ளிக்கரணையில ஆடி ஆஃபர் என்ன போயிட்டு இருக்கு அப்படின்னா, ஒரு பவுனுக்கு இரண்டாயிரம் ரூபாய் தள்ளுபடியா இருக்கு. யாராச்சும் பர்ச்சேஸ் பண்றதா இருந்தா ஜெயச்சந்திரன் பள்ளிக்கரணையில பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரு சவரனுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் தள்ளுபடி இருக்கு. இன்னைக்கான வீடியோக்குள்ள போயிடலாம். To save first ஒரு விஷயம் நான் எப்பவுமே சொல்லுவேன், மளிகை பொருளை நம்மளால கண்டிப்பா நிறைய மிச்சப்படுத்த முடியும். இப்போ நான் ஒரு வாஷிங் மிஷின் லிக்விடை பொறுத்து சொல்றேனே, நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, மற்ற பிராண்ட் இப்போ ஒரு வேற ஒரு ரெண்டு மூணு பிராண்ட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுல விலை அதிகமா இருக்கு அப்படின்னா அதை விட விலை கம்மியா இருக்கிற ஒரு பிராண்டை நம்ம சூஸ் பண்ணி அந்த லிக்விடை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இப்போ ஃப்ரண்ட் லோட் லிக்விட் வச்சிருக்கீங்க, ஒரு ஏரியல் போறீங்க இல்ல ஒரு எஃப்எக்ஸ்எல் போறீங்க, இதுக்கெல்லாம் வந்து பிராண்டோட ரேட் வந்து அதிகமா இருக்கு அப்படின்னும் போது ஹென்கோ அதை விட கம்மியா இருக்கு, அப்ப நம்ம அதை சூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இப்போ டாப் லோடு இருக்கு அப்படின்னா அதை விட கம்மியா என்னென்ன பிராண்ட்ல இருக்கும், நல்லா வாஷ் பண்ணும், ஸ்மெல் நல்லா இருக்கு அப்படின்னும் போது ஜென்டில் அந்த பிராண்ட்ல நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொன்னு ஃபேப் இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா, அதுவும் நல்லா தான் இருக்கு. இந்த மாதிரி நீங்க விலை கம்மியா இருக்கிற மாதிரி பிளஸ் உங்களால சேவிங்ஸும் பண்ண முடியிற மாதிரி இருக்கிற பிராண்ட் ஐட்டம்ஸை சூஸ் பண்ணி மளிகை பொருளை நீங்க என்னென்ன மிச்சப்படுத்தலாம் அப்படின்ற மாதிரி பார்த்துக்கோங்க. ப்ரொவிஷன்ஸ்லாம் இதெல்லாம் நம்ம மிச்சப்படுத்தலாம், சரிங்களா? இப்ப மளிகை பொருள் பொறுத்தவரையும் நம்மளால எதுல எல்லாம் மிச்சப்படுத்த முடியும்னு பாருங்க. ஒரு சோப் வாங்குறதுல இருந்து ஆயில் வாங்குறதுல இருந்து எல்லாம் மிச்சப்படுத்தி நம்மளால சேமிக்க முடியும், அந்த பொருளை வேஸ்ட் பண்ணாம இருக்க முடியும், அதனால சேவ் பண்ண முடியும் அப்படின்னும் போது நம்ம பார்க்கணும். ஒரு சில இல்லத்தரசிகளுக்கு இதுக்கான பணம் கணவர் கண்டிப்பா கொடுப்பாங்க. அப்போ நீங்க இதன் மூலியமா நம்மளால எப்படி சேவ் பண்ண முடிஞ்சு சேவ் பண்ணலாமோ அப்படி சேவ் பண்ணலாம். காய்கறி பாத்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு சில இல்லத்தரசிகளுக்கு காய்கறி அவங்க டிபார்ட்மெண்ட்டா இருக்கும், அவங்களுக்காக கொஞ்சம் காசை தந்துருவாங்க, காயெல்லாம் நீ வாங்கிக்கோ நீ பாத்துக்கோ அப்படின்ற மாதிரி. ஸோ இதுல நம்மளால எப்படி மிச்சப்படுத்த முடியும், வேஸ்ட் பண்ணாம நம்ம வீட்டுல எத்தனை பேர் இருக்காங்க அவங்களுக்கு ஏத்த மாதிரி சமைச்சு அதுல பணம் எப்படி மிச்சப்படுத்தலாம் அப்படின்னு பாருங்க. அடுத்ததா வாரமான ஒரு சில பேர் காசு தர ஹஸ்பண்ட்ஸும் இருப்பாங்க. ஏன்னா சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இந்த ரெண்டு நாள் வந்து வீக்லி சே மணி வந்து எக்ஸ்பென்சஸ்க்கு கொடுக்குற மாதிரி இருப்பாங்க. இதுல நீங்க என்னென்ன மிச்சப்படுத்தி எடுத்து வைக்க முடியுமோ எடுத்து வைக்கலாம். அடுத்துக்கு அடுத்து பாத்தீங்கன்னா பால் பால் பில் ஒரு சில பேர் வீட்டுல இல்லத்தரசிகளுக்கு கொடுக்கறதுக்கான சான்சஸ் இருக்கு. இதுல உங்களால எந்த அளவுக்கு, நான் வீட்டுல வந்து யாரும் பால் குடிக்கிறதுக்கெல்லாம் கம்மி பண்ணி மிச்சப்படுத்த சொல்லல, நம்ம வீட்டுக்கு எந்த அளவுக்கு தேவை, ஒரு சில நாட்கள் வந்து யூஸ் பண்ணிருக்க மாட்டோம், அந்த பணம் வந்து நமக்கு மிச்சமா இருந்திருக்கும், அந்த அமௌண்ட்லாம் நீங்க சேவ் பண்ணிக்கலாம். எமர்ஜென்சிக்கு நமக்கு ஒரு சில கேஷ் கொடுப்பாங்க. ஏன்னா திடீர்னு எங்கேயோ ஊருக்கு போறோம் அப்படின்னும் போது அந்த டைம்ல நமக்கு பணம் கிடைக்குது இல்லையா, அந்த பணத்தையும் நீங்க சேமிப்பா மாத்திக்கலாம். இல்ல வீட்டுக்கு ஏதாச்சும் ஒரு பொருள் தேவை அப்படின்னும் போது அதுக்கான தொகை வந்து கொடுப்பாங்க, அப்போ நீங்க எடுத்து வச்சுக்கலாம். இல்ல ரிலேட்டிவ்ஸ் யாராச்சும் வராங்க சொந்தக்காரங்க அப்படின்னும் போது அந்த டைம்ல இருக்கட்டும், நம்ம கையில ஒரு சில பணம் இருக்கும் இல்லையா, அந்த பணத்தையும் நம்ம மிச்சப்படுத்தி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன தொகையா நம்ம சேமிச்சா போதும், நமக்கு நிறைய பணம் வந்து மிச்சமா இருக்கும், நம்ம சேவிங்ஸாவும் பண்ண முடியும். அண்ட் ஒய்ஃப் வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல மேரேஜ் ஆன புதுசுல கண்டிப்பா எல்லா விஷயங்களும் கலந்து பேசுவீங்க. ஆனா ஒரு சில விஷயங்களை பேச மாட்டோம். அது என்னன்னு பாத்தீங்கன்னா சேவிங்ஸை பத்தி அவ்வளவா நமக்கு அப்போ தெரியாது, அதை பத்தி அவ்வளவா பேசியிருக்க மாட்டோம். ஆனா குழந்தைன்னு ஒண்ணு பிறந்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா சேவிங்ஸோட இம்பார்ட்டன்ஸ் நமக்கு தெரியும். ஒரு பால் பவுடர் வாங்குறதா இருந்தாலும் ஒரு பால் வாங்குறதா இருந்தாலும் கஷ்டப்பட்டு வாங்கி முன்னேறி வந்திருப்போம். சோ அந்த விஷயங்களை அப்பவே பேசியிருந்தா நம்ம அந்த கலந்து ஆலோசிக்க வேண்டிய விஷயங்கள். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒரு குறிப்பிட்ட டைம் கிடைக்குது அப்படின்னும் போது பேசுங்க. ஹஸ்பண்ட் காலைல வேலைக்கு போயிட்டு வராங்க, ஒரு டைம் இருக்கும். நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சில டைம் டிஃபன் டின்னர் சாப்பிட்டுக்கிட்டு பேசுறீங்கன்னா பேசலாம். காலையில ஆஃபீஸ் போறதுக்கு முன்னாடி கிளம்பி உங்க கூட ஹெல்ப் பண்ணும்போது அந்த டைம் இருக்கு அப்படின்னும் போது அந்த டைம்ல நீங்க சூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தான் தெரியும் நீங்க ரெண்டு பேரை வந்து எப்ப வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க பேசுறதுக்கு அப்படின்னும் போது அந்த மாதிரி டைம்ல நீங்க பேசிக்கலாம். ஒரு டீ குடிக்கிற போது டீ குடிச்சிட்டே பேசுற டைம் பாருங்க. மோஸ்டா கஷ்டப்படுறது எதுக்கு? நமக்குன்னு ஒரு சொந்த வீடு இருக்கணும், ஒரு சொந்தமா ஒரு வாழ்றதுக்கு வீடு தேவைப்படுது அப்படின்னும் போது தான் இந்த savings எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். ஒரு நிலம் வாங்குறதோ, ஒரு பிளாட் வாங்குறதோ, ஒரு பிளாட் வாங்குறதா இருந்தாலும் சரி, தங்கம் நிறைய பேர் எதுக்கு வாங்குவீங்க? நீங்க உங்களுக்கான சொந்த இடத்த வாங்குறதுக்கு தான் தங்கம் நிறைய பேர் சேமிப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா நம்ம பசங்களோட ஃபியூச்சர், அவங்களோட எஜுகேஷனுக்காக சேமிச்சுட்டு இருப்போம். இது எல்லாமே நம்ம லைஃப்ல ஒரு பார்ட்டா இருக்கு. savings எப்படி எல்லாம் பண்ணலாம் அந்த இல்லத்தரசி? இப்போ ஹஸ்பண்ட் ஒரு சில பேர் பாத்தீங்கன்னா ஒய்ஃப் கிட்ட பணத்தை கொடுத்து வீட்டை மெயின்டைன் பண்ண விரும்ப மாட்டாங்க. அந்த மாதிரி டைம்ல நம்ம கொஞ்சமா யோசிச்சு நம்ம எப்படி நம்ம பணத்தை சேவ் பண்ணி அவருக்கு ப்ரூஃப் பண்றது அப்படின்னு நம்ம கையில இருக்கு. ஒரு சில கணவர் என்ன நினைப்பாங்க, என் மனைவிக்கு எதுவுமே தெரியாது, வீட்டை எப்படி நடத்தணும்னு தெரியாது, மெயின்டைன் பண்ணவும் தெரியாது, இந்த மாதிரி நினைக்கிற ஒரு பர்சன் கிட்டயும் நம்ம கண்டிப்பா நம்மளாலையும் முடியும் அப்படின்னு சொல்றது நம்ம கையில மட்டும்தான் இருக்கு. ஒரு சில கணவர் என்ன நினைப்பாங்க, என்கிட்ட நான் savings பண்ணா நிறைய சேமிப்பேன் அவங்கள விட, ஆனா அவங்க savings பண்ணாம கொஞ்சமா சேமிச்சிருப்பாங்களோ அப்படின்னு நினைப்பாங்க ஒரு சில கணவர். இந்த மாதிரி டைம்ல நம்ம என்ன பண்ணணும், கணவரும் மனைவியும் இருவரும் சேர்ந்து டிஸ்கஷன், savings பண்றதுக்கான டிஸ்கஷன்ஸ் ரெண்டு பேருமே பேசணும் அப்படின்னாலே போதும். அப்போ இல்லத்தரசிகள் கொஞ்சமா சேமிங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல உங்களால எவ்வளவு அளவுக்கு சேமிக்க முடியுமோ அந்த கொஞ்சமா சேமிங்க. ஒரு மாசத்துக்கு ஒரு ஐநூறு ரூபாவாச்சும் உங்களால சேவ் பண்ண முடிஞ்சா அது நம்மளோட சக்சஸ். பாசிட்டிவ் மைண்ட் செட்டா எடுத்துக்கோங்க. ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வரையும் நீங்க சேவ் பண்ணி ப்ரூஃப் பண்ணலாம் அவர்கிட்ட, நம்மளாலையும் முடியும் சேவ் பண்ண நம்ம அவங்கள விட அதிகமா சேமிச்சு காட்டுவோன்ற மாதிரி பாசிட்டிவ் மைண்ட் செட் நமக்குள்ள வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நம்மளால சேவ் பண்ண முடியும். ஆடம்பர செலவு பண்ண மாட்டோம், தேவையில்லாத செலவு பண்ண மாட்டோம், வேஸ்ட் பண்ண மாட்டோம். வீட்டுல ஒருத்தங்க நல்லா சேமிப்பாங்க, ஒருத்தங்க ஆடம்பரமா செலவு செய்யறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? அந்த சேமிக்கிற ஒரு ஆள் பாத்தீங்கன்னா கைட் பண்ணணும். நம்ம செலவு வந்து அதிகமா பண்றோம், இந்த இடத்துல நம்ம தப்பு பண்றோம்னு அவங்களுக்கு புரிய வச்சா போதும், அவங்களும் சேமிப்ப கொஞ்சமா அவங்களால முடிஞ்ச அளவுக்கு பண்ணுவாங்க. ஒய்ஃப் தப்பு பண்ணா ஹஸ்பண்ட் சொல்லு, ஹஸ்பண்ட் தப்பு பண்ணா ஒய்ஃப் சொல்லட்டும். கணவரும் மனைவியும் வந்து ரெண்டு பேருமே உங்களோட சேவிங்ஸ்க்கான கைடன்ஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க வீட்டை வந்து மெயின்டைன் பண்றது நீங்க ஈஸியா இருக்கும். மோஸ்டா எதுக்கு பசங்களோட ஃபியூச்சர் நெக்ஸ்ட் பார்க்க வேண்டியதா இருக்கும் நமக்கு. அதுக்காக தான் savings அப்படின்றது நம்ம வந்து மேரேஜ் ஆனா புதுசுலயே பண்ணுவோம். இன்னொன்னு நம்மளோட சொந்த வீட்டுல வாழணும் அப்படின்றதுக்காக பண்ணுவோம், இல்ல எங்க நம்மளோட ஃபியூச்சருக்காக பண்ணுவோம். பசங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க ஃபியூச்சரை நம்ம நிறைய யோசிப்போம். அவங்களுக்கு நாளைக்கு எப்படி படிப்பை தரது, அவங்க நாளைக்கு எப்படி ஒரு பிஸ்னஸ் பண்றது, அவங்களுக்கு நாலு விஷயத்தை எப்படி கத்து தரது, நாலு பேர் கூட பழகுறதை விட எல்லாமே சொல்லி தருவோம். அப்ப நம்ம பண்ண வேண்டியது அவங்களுக்கு savings அப்படின்றது சொல்லி தரது தான். அவங்களோட ஃபியூச்சருக்காக ஒரு ஆர்டி போட்டிருப்போம், ஒரு எஃப்டி போட்டிருப்போம், ஒரு கோல்டு ஸ்கீம் பே பண்ணியிருப்போம், ஒரு செல்வமகள் சேமிப்பு திட்டம் பண்ணியிருப்போம், பிபிஎஃப் பண்ணியிருப்போம், எல்லாமே அவங்களுக்காக நம்ம பண்ணியிருப்போம். இந்த மாதிரி விஷயங்களை நம்ம பண்றப்ப சேவிங்ஸோட இம்பார்ட்டன்ஸும் அவங்களுக்கும் புரிய வச்சு, இதுக்காக தான் உனக்கு savings பண்ற, நீ நல்லபடியா முன்னேறி வரணும் அப்படின்றத கத்துத்தாங்க. கணவர் வந்து ஒரு சில வீட்டுல தரவே மாட்றாரு அப்படின்னும் போது நம்ம சண்டை போட்டு கோவப்படுத்தி பணத்தை வந்து வாங்க முடியாது. அப்போ நம்ம சண்டை அதிகமாகும். நீ ஏன் என்கிட்ட பணத்தை கொடுக்க மாட்ற வீட்டை மெயின்டைன் பண்றதுக்கு? எதுவுமே டைம் எடுக்கும். உங்களுக்கும் அதே மாதிரி டைம் எடுக்கலாம். ஒரு வருஷம் ஆகலாம், ரெண்டு வருஷம் ஆகலாம் உங்களோட வீட்டு மெயின்டெனன்ஸை உங்ககிட்ட வர்றதுக்கு. ஆனா அதுக்கு உங்ககிட்ட பொறுமை அப்படின்றது ஒண்ணு தேவை. அவருக்கு புரிய வைக்கணும் இன்னொரு விஷயம், சரிங்களா? உங்ககிட்ட எவ்வளவு பொறுமை இருக்கோ அவர்கிட்ட அவ்வளோ எடுத்து சொல்லுங்க. சண்டை போட வேண்டாம். சண்டை போட்டோம் அப்படின்னா நம்ம கிட்ட அந்த சேவிங்ஸும் கிடைக்காது, அந்த வீட்டை மெயின்டைன் பண்றதுக்கும் கிடைக்காது. இன்னொன்னு வீடு ரொம்ப பெருசா சண்டையில போய் முடியும். பேருக்கும் அடிக்கடி சண்டை வர்றதுக்கான சான்சஸும் அடிக்கடி நம்மளே உருவாக்கிக்கிட்ட மாதிரி இருக்கும். மோஸ்டா பேசி புரிய வைக்கலாம். அவரை விட நம்ம அதிகமா சேவ் பண்ண முடியும் அப்படின்றத நம்மளும் கண்டிப்பா ப்ரூஃப் பண்ணணும். இன்னொரு விஷயம் என்னன்னா, உங்க ஃபேமிலியோட சேலரி பாத்தீங்கன்னா டென் தௌசண்ட் இருக்கு அப்படின்னா அந்த டென் தௌசண்ட்குள்ளதான் நம்ம வாழ்ற மாதிரி பார்க்கணும். அதை விட்டுட்டு அதுக்கும் மேலேயும் நம்ம செலவு பண்றோம் அப்படின்னா வட்டிக்கு வாங்கி செலவு பண்றதா இருக்கும். அந்த பத்தாயிரம் ரூபாய்க்குள்ளேயே உங்க ரெண்ட்டையும் மெயின்டைன் பண்ணி கம்மியா பண்ற மாதிரி பாத்துக்கோங்க. அந்த ஃபேமிலிக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கான ஹவுஸ் மெயின்டெனன்ஸ் பாருங்க. ஒரு சில பேர் வீட்டுல பத்தாயிரம் ரூபாய் சேலரி வாங்குறாங்க அப்படின்னா ஹவுஸ் மெயின்டெனன்ஸ்க்கும் ரெண்ட்டுக்கும் அஞ்சாயிரம் ரூபாய் அஞ்சாயிரம் ரூபாய் மொத்தம் பத்தாயிரம் ரூபாயிலேயே முடிச்சிட்டிங்கன்னா உங்களால மெயின்டைன் பண்ண முடியாது.
வட்டிக்கு தான் காசு வாங்க வேண்டியதா இருக்கும், இல்ல யார்கிட்டயாச்சும் கை நீட்டி பணம் கேட்க வேண்டியதா இருக்கும். இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல நம்ம என்ன பண்றது? நம்ம ஃபேமிலிக்கு இந்த ரெண்ட் போதுமானதா, நம்ம பட்ஜெட்டுக்கு இது கரெக்டா இருக்கா, நம்மளை சுத்தி பாசிட்டிவ் பீப்புள்ஸ் இருக்காங்களா, அந்த சரௌண்டிங் நமக்கு சூட்டபிளா இருக்கா, இல்ல அவங்க ரொம்ப ஆடம்பரமா இருக்காங்க, அதுக்கேத்த மாதிரி நம்ம வாழணும் அப்படின்னா நம்ம கடன் வாங்கியாச்சும் வாழணும்ன்ற மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம அப்படி இருந்தா அந்த சொசைட்டில இருந்து நீங்க சேஞ்ச் பண்ணி வேற இடத்துக்கு ஷிஃப்ட் ஆயிடுங்க. விஷயத்த உங்க கூட ஷேர் பண்ண போறேன். ஃபர்ஸ்ட் emi. emi மூலமா நம்ம என்னென்ன வாங்குவோம்? மிக்சியா இருந்தாலும் ஃப்ரிட்ஜா இருந்தாலும் வாஷிங் மிஷினா இருந்தாலும் சரி, இந்த பொருட்கள் எல்லாம் நம்ம வந்து இஎம்ஐல வாங்கணும்னு ஆசைப்படுவோம். இதுக்கு எல்லாமே வட்டி கொஞ்சம் அதிகமா இருக்கும். இந்த வட்டி எல்லாம் நம்மளால கட்ட முடியாது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? நோ emi கார்டு வந்து நோ காஸ்ட் emi கார்டு வச்சிருப்பீங்க இல்லையா, அதை யூஸ் பண்ணி உங்களால வந்து ஒரு பல்கான அமௌண்ட் சேமிச்சே வாங்க முடியல அப்படின்னு நினைச்சீங்கன்னா நோ காஸ்ட் emi கார்டு மூலியமா நீங்க வாங்கிக்கலாம். ஏன்னா வட்டியை கட்டணும் அப்படின்னா அந்த வட்டியே நமக்கு அதிகமா போயிடும். ஒரு வருஷத்துக்குள்ள நிறைய வட்டி கட்டியிருப்போம். அந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்னா இந்த மாதிரி no cost E M I card use பண்ணி நீங்க வாங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. சேமிக்கவே முடியல அப்படின்னும் போது இந்த ஆப்ஷன்ஸை நம்ம எடுத்துக்கலாம். அடுத்ததான் இந்த தின வட்டி, வார வட்டி, மாத வட்டி, இந்த மாதிரி வட்டிகள் கொஞ்சம் வாங்குறது தவிர்த்துட்டீங்கன்னா போதும். நீங்க அந்த வட்டி எதுக்காக வாங்குறீங்க அப்படின்னா கோல்டு பர்ச்சேஸ் பண்றதுக்கு வாங்குறீங்க. அதுவும் இன்வெஸ்ட்மெண்ட் தானே அப்படின்னு கேக்குறீங்க. அது நமக்கு இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது, அது பாரம் தான் நமக்கு. தங்கத்தை வாங்கி வச்சுக்கிட்டா மட்டும் போதாது, எப்படி வாங்குறோன்றதும் இருக்கு. இந்த வட்டி கட்டிட்டு அந்த தங்கத்தை வாங்க முடியாது. எனக்கு தெரிஞ்ச ஒரு சிஸ்டர் வந்து அவங்க தாலி செயின்ல கீழே போடுறதுக்கு வந்து இப்ப நியூவா கோல்டுலயே வருது அப்படின்னு சொல்லிட்டு மூன்று ரூபாய் வட்டிக்கு வாங்கி ஜிஆர்டிக்கு போயிட்டு ஒன்றரை லட்ச ரூபாய் செலவு பண்ணி அவங்க பழைய தாலி செயினையும் கொடுத்துட்டு புது சா தாலி செயினும் எக்ஸ்ட்ராவா வாங்கிட்டு அவங்க கொடுத்தது அஞ்சு சவரன், ஆனா அவங்க வாங்கி போட்டுக்கிட்டது மூணு சவரன். ஸோ இந்த மாதிரியெல்லாம் நம்ம பண்ணாம நம்மளோட ஃபேமிலி சுச்சுவேஷன்ஸை பார்த்து இதனால நம்ம வாங்கினா போதும், இது கரெக்டா இருக்கும் இப்போ இருக்கிற நிலைமைக்கு அப்படின்னு இருந்தீங்கனாலே போதும், நம்ம வாழ்க்கை பெட்டரான லைஃபா தான் கண்டிப்பா சேஞ்ச் ஆகும். வட்டி வாங்கி நம்ம அந்த மாதிரி வாங்க கோல்டு வாங்கி போட்டுக்க வேண்டிய அவசியம் நம்ம கிட்ட இல்லை. எனக்கு தெரிஞ்ச என்னோட ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரம் ரூபாய் பார்த்தீங்கன்னா அவங்க தம்பியோட பொண்ணு வந்து பிறந்திருக்கா, அதுக்காக வந்து நான் ட்ரெஸ்ஸு இந்த மாதிரி ஒரு சில ஐட்டம்ஸ் வைக்கணும் அப்படின்ட்டு அஞ்சாயிரம் ரூபாய்க்கு வார வட்டிக்காக வாங்கினாங்க. ஆனால் அஞ்சாயிரம் ரூபாய் அசலும் குடிக்க கொடுக்கணும், ப்ளஸ் அவங்க வா வாங்கின வட்டி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூபா ஒரு வாரத்துக்கு. அப்போ எவ்வளோ வட்டி அதிகமாக வச்சு கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்துக்கோங்க. அவங்களால இந்த அஞ்சாயிரம் ரூபாய் வட்டிக்கு வாங்கியிருக்காங்க இல்லையா, அந்த அசல் பணம் வந்து அடுத்த வாரம் கொடுக்க முடியல அப்படின்னும் போது ஆயிரத்தி ஐநூறுரூபா எக்ஸ்ட்ரா ஆகும். இப்படியே ஒரு நாலு வாரம் அவங்க இந்த அஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்க முடியாம போச்சு அப்படின்னா வட்டி தான் அதிகமாக கட்டியிருப்பாங்க, ஆறாயிரம் ரூபாய் கட்டியிருப்பாங்க. ஆனால் நீங்கள் வாங்கின அசல் பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரம் ரூபாய் மட்டும்தான். இந்த மாதிரி நீங்க போயிட்டு விழக்கூடாது அப்படின்னும் போது நம்மளோட சுச்சுவேஷன்ஸ் என்ன மாதிரி இருக்கு அப்படின்னு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி வாங்கணும் அப்படின்னா டென்ஷன் அதிகம், கஷ்டங்கள் அதிகமாக இருக்கும், நமக்கு தான் லாஸ் ஆகியிருக்கும் விஷயம். ஒரு எங்க வீட்டு பக்கத்துல இருக்கிறவங்களால மூணு சவரன் வாங்க முடிஞ்சுது, என்னால ஒரு வருஷத்துல ஒரு சவரன் தான் வாங்க முடியுது, ஏன் என்னால மட்டும் முடியல அப்படின்ற ஒரு தாட்டே உங்களுக்குள்ள வரவே கூடாது. ஏன்னா அவங்களோட வருமானம் வேற இருக்கும், அவங்களோட இன்கம் வேற, அவங்களோட அவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு ஒரு சில பேர் இருக்கலாம். ஏன்னா அவங்க பாட்டியா இருக்கலாம், தாத்தாவா இருக்கலாம், அப்பாவா இருக்கலாம், அம்மாவா இருக்கலாம், அண்ணனா இருக்கலாம், தம்பியா இருக்கலாம். இவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து தனியா ஏர்ன் பண்ணலாம். அப்படி இருக்கும்போது நம்ம வீட்டில் ஒருத்தரோட இன்கம், ரெண்டு பேரோட இன்கம் அப்படின்னா, அவங்க வீட்டில் ஒரு ரெண்டு மூணு பேரோட இன்கம் அப்படின்னா அவங்க லைஃப்பையும் நம்ம லைஃப்பையும் கம்பேர் பண்ணிக்கவே கூடாது. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு சேமிங்க. அவங்களால மூணு சவரன் சேமிக்க முடிஞ்சது, நம்மளோட ஃபேமிலி சுச்சுவேஷனுக்கு நம்மளால ஒரு சவரன் சேமிக்க முடிஞ்சது இந்த வருஷம் அப்படின்னு சந்தோஷமா பாசிட்டிவோட மைண்ட் செட் எடுத்துக்கிட்டு முன்னேறி வந்தீங்க அப்படின்னா உங்களால நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு பத்து வருஷத்துக்குள்ள பத்து சவரன் அப்படின்றது சேமிச்சு முடிச்சிட்டு இருப்பீங்க. நம்ம குடும் குடும்பத்தோட சுச்சுவேஷன்ஸ் பாருங்க, சூழ்நிலைகள் என்னென்ன எப்படி எப்படி இருக்கு அப்படின்னு பாருங்க. நம்மளோட அச்சீவ்மெண்ட் நம்மளால கண்டிப்பா பண்ண முடியும். வருமானத்தை அதிகரிக்கிற மாதிரி பாருங்க. பார்ட் டைமா இன்கம் ஏதாச்சும் ஜாப் வாங்குற மாதிரி பாருங்க. எக்ஸ்ட்ராவா ஏதாச்சும் இன்கம் நம்மளால பண்ண முடியுமான்னு யோசிங்க. இது எல்லாமே பண்ணாலே போதும், நம்மளால அடுத்த வருஷம் ஒரு சவரன்ல இருந்து ஒன்றரை சவரனா மாறிட முடியும். ஏன் சொல்றேன் அப்படின்னா யாரோட வருமானமும் சரி யாரோட வாழ்க்கையும் சரி ஒரே மாதிரி இருக்காது. அவங்கவுங்க ஃபேமிலி சுச்சுவேஷன்ஸ் டிஃப்ரெண்டா இருக்கும். நமக்கும் நம்மளோட ஃபேமிலியில அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எல்லாருக்குமே இருக்கும். கஷ்டம் இல்லாத வாழ்க்கை என்ன இருக்கு? எல்லாருக்குமே வாழ்க்கையில கஷ்டங்கள் இருக்கும். அந்த கஷ்டத்தையும் தாண்டி வாழ்றது தான் நம்ம. அவங்க வந்து ஒரு லக்ஸூரியான திங்ஸ் வாங்குறாங்க அப்படின்னா அதை பார்த்து நமக்கு ஆசை வருது, நம்மளும் வாங்கிக்கலாம் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா அது நமக்கு தப்பு. ஒரு கோவிலுக்கே நீங்க போங்க, அந்த கோவிலுக்கு போறதுக்கு நம்ம ஒரு அஞ்சு ரூபாய் வட்டி வா வட்டிக்கு வாங்கிட்டு ஒரு காரை ரெண்ட் எடுத்துட்டு அந்த கோவிலுக்கு போயிட்டு வரணுமா? கொஞ்சம் யோசிங்க. இந்த மாதிரி தவறுகளை கொஞ்சம் நீங்க பண்ணாம இருந்தாலே சந்தோஷமா இருக்கும். ஏன்னா என்ன சுத்தி இருக்கிறவங்களே இந்த தப்பு பண்றாங்க. வட்டிக்கு வாங்கிட்டு போறது வந்து எவ்வளவு பெரிய தப்பு. ஒரு அஞ்சு ரூபாய் வட்டிக்கு வாங்கிட்டு நம்ம அந்த கோவிலுக்கு போயிட்டு வர்றது, அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? ஒரு வருஷம் உண்டியல் சேமிப்பாவோ வேற ஏதோ ஒரு savings ஐ பண்ணிட்டு கூட அந்த அமௌண்ட்டை நீங்க எடுத்துட்டு ஒரு கோவிலுக்கு போயிட்டு வர்றது வேற. ஆனா அந்த மூன்று ரூபாய் அஞ்சு ரூபாய் வட்டிக்கு வாங்கிட்டு நீங்க அந்த கோவிலுக்கு போயிட்டு வர்றது உங்களோட ஃபேமிலிக்கு சூட்டபிளா? எல்லாமே நமக்கு வேஸ்டான செலவுகள். இந்த செலவுகள் நீங்க நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் ப்ளீஸ் பண்ணவே பண்ணாதீங்க. நம்மளோட ஃபியூச்சர் நம்ம கையில தான் இருக்கு. நம்ம தான் நம்ம ஃபியூச்சரை பார்க்க முடியும். உங்களுக்கு பெட்டர் லைஃப் அதுவும் பெர்மனண்டா கிடைக்கணும் அப்படின்னா அது வேற யார் கையிலயும் இல்ல, நீங்க வாழ்றத பொறுத்து தான் உங்களுக்கு பெட்டரான லைஃப் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. அது உங்களுக்கு அஞ்சு வருஷமா இருக்கலாம், பத்து வருஷமா இருக்கலாம், இருபது வருஷமா கூட இருக்கலாம். ஆடம்பரமா நான் செலவு பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளோட நாளையோட ஃபியூச்சருக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே நம்ம கையில இருக்காது. நம்ம லைஃப் அப்படி போறதுக்கு காரணம் நம்ம மட்டும்தான். லைஃப்ல நினைச்சதை கூட அப்ப பண்ண முடிஞ்சிருக்காது. நம்ம பண்ண தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா பண்ண முடியாது. பணக்காரர்களா இருக்கிறது வேற, ஆனா பணக்காரங்களை மாதிரி நடிக்கிறதும் வேற. ஏன்னா ஒரு கார் அஞ்சு ரூபாய் வட்டிக்கு எடுத்து ரெண்ட் எடுத்து போறதும் தப்பு. அதே மாதிரி இந்த மாதிரி கோவிலுக்கு போகணும் அப்படின்னா அதுக்கும் நான் வட்டிக்கு வாங்கி தான் செலவு பண்ணிட்டு போவேன் அப்படின்றதும் வேற. இதெல்லாம் வந்து நம்ம பெர்மனன்ட் லைஃபுக்கு செட்டில் ஆகிற மாதிரி இருக்காது.
நீங்க ஒரு பெர்மனன்ட் லைஃப் செட்டில் ஆகுற மாதிரி இருக்கணும் அப்படின்னா இப்பவே இந்த நொடியில இருந்து உங்க சேவிங்ஸை கண்டிப்பா ஸ்டார்ட் பண்ணி தான் ஆகணும். அப்ப நம்ம செலவுகளை குறைச்சோம் அப்படின்னா ஒரு பத்து இருபது வருஷத்துக்குள்ள உங்களோட லைஃப் வந்து பெட்டர் பொசிஷனுக்கு மாறிடும். இல்லத்தரசிகள் கையில உங்களோட ஹஸ்பண்ட் உங்க கையில வருமானத்தை தரமாட்டுறாரு, நீங்க savings பண்ணவே முடியல அப்படின்னா உங்களுக்கான ஸ்டெப்ஸை நீங்க எடுங்க. இல்லத்தரசிகளா இருந்து உங்களால என்ன சம்பாதிக்க முடியும்னு பாருங்க, என்னென்ன பண்ணலாம் நம்ம அப்படின்னு பாருங்க. ஒரு டியூஷன் எடுக்க போறீங்களா எடுங்க, ஒரு டைலரிங் ஜாப், ஒரு ஹேண்ட்மேட் திங்ஸ் பண்ண போறீங்க, ஒரு வேலைக்கு போக போறீங்க, இல்ல ஒரு யூடியூப் சேனல் நான் நடத்த போற ஃப்ரீ டைம்ல தான் இருக்கேன் அப்படின்னா ஒரு பார்ட் டைமா ஏதாச்சும் ஒரு வேலை பார்க்க போறீங்கன்னா பார்க்கலாம். ஒரு ஏழை சீட்டு நடத்துறது இப்ப வந்து நார்மலா எல்லாருமே பண்ற விஷயமா இருக்கு. நார் எனக்கு தெரிஞ்ச ஒரு சிஸ்டர் பார்த்தீங்கன்னா ஏழை சீட்டு நடத்துறாங்க. எப்படின்னா ஒரு லட்ச ரூபாய் சீட்டு, ஐம்பதாயிரம் ரூபாய் சீட்டு, இந்த ரெண்டு சீட்டு நடத்துறாங்க. பிளஸ் அவங்களுக்கு அந்த பணம் வந்து அவங்க கையில இருக்கும் இல்லையா, அந்த பணத்தை வட்டிக்கும் விட்டுட்டு இருக்காங்க, ரொட்டேஷன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே நீங்க நம்பிக்கை ஆளா இருந்தா மட்டும்தான் பண்ண முடியும். நம்பிக்கையான ஆளுக்கு மட்டும்தான் நீங்க வட்டிக்கும் கொடுக்க வர மாதிரி இருக்கும். அவங்க வந்து ரொட்டேஷனாவும் கொடுக்குறாங்க. அதனால அவங்களுக்கு அந்த விஷயங்கள் எல்லாம் தெரியும். நம்மளால முடியல அப்படின்னு பட்சத்துல நம்மளால முடிஞ்ச விஷயங்களை மட்டும் செஞ்சு நம்மளால ஒரு ஏர்னிங் பார்க்க முடியும் அப்படின்னா அந்தந்த விஷயங்களை செஞ்சு நீங்க முன்னேறி வாங்க. பாசிட்டிவ் மைண்ட் செட்டோட இருங்க, கண்டிப்பா உங்களாலையும் எல்லாமே செய்ய முடியும். இதனால உங்களுக்கு ஒரு சில ஐடியா கிடைச்சிருந்தா கூட நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். உங்களுக்கு மோட்டிவேஷனா இருந்தா கூட ஹாப்பியா இருக்கும். ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாமே முடிஞ்ச அளவுக்கு உங்களால என்ன சேமிச்சு பண்ண முடியுமோ அதை பண்ணுங்க. உங்களோட லைஃப் கண்டிப்பா வந்து நாளைக்கு பெட்டர் பொசிஷனுக்கும் பெட்டரான ஒரு லைஃபா கண்டிப்பா மாறும் அப்படின்னு நான் ரொம்ப நம்புறேன். உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.